அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு சிறிய கதை, பேருண்மையை உள்ளடக்கிய ஒரு நல்ல கதையும் கூட. ஒரு பெரிய ராஜா, மிக சிறந்த ராஜா. மக்களுக்கு அவனுடைய ஆட்சியில் எந்த சங்கடமும் இல்லை. தன்னிடம் வந்து யாராவது உதவி என்று கேட்டால் அல்ல அல்ல கொடுப்பவன் அந்த மன்னன். அந்த ஊரில் ஒரு ஏழை விவசாயி, அவன் மகிழ்ச்சியாக இருந்தான். திடீர்னு வந்து அவனுடைய பெண்ணுக்கு திருமணம் முடிவானதுனால வேறு வழி இல்லாமல் திருமணம் நல்லபடியாக முடியணுமே, அதுக்கு நிறைய பொருட்செலவு ஆகுமே அப்படின்னு வந்து அவன் ஒரு முடிவெடுத்து, இதுக்கு நம்ம வந்து நம்ம இருக்கிற இந்த 4 காணி நிலத்தை விற்று ஒன்றும் ஆக போகிறதில்ல, வீடை விற்று ஒன்றும் ஆக போகிறதில்ல, இது பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயம். நம்ம மன்னரை தவிர வேறு யார்ட்டையும் நம்ம வந்து உதவி கேட்க முடியாது. நம்ம மன்னர்கிட்ட போய் உதவி கேட்போம், அவர் நிச்சயம் நமக்காக பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மன்னரை நோக்கி, மன்னர் இருக்கிற இடத்த நோக்கி, அரண்மனையை நோக்கி பிரயாணப்படுறான். போகிற வழியில், ஏன்னா அது ஒரு நீண்ட பயணம், ஒரு 5-6 நாட்கள் நடந்து போகணும் அப்படின்னும்போது அவன் வீட்டிலேருந்து ரொட்டி சுட்டி எடுத்துகிட்டு வந்துட்டான். 4 நாள் சுகமாக போனது. இன்னும் 2 நாள் அவன் அரண்மனைக்கு போயிடுவான் அப்படின்னும்போது அவங்ககிட்ட இருந்த ரொட்டி அந்த ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னும் ஒரு நாளைக்கு தேவையான ரொட்டி இருக்கின்றது. அதுக்கு அடுத்த நாள் ராஜா பார்த்துட்டுனா நம்ம பணம் வாங்கிட்டு வந்துடலான்னு மகிழ்ச்சியில் அவன் இருக்கான். அந்த இடத்துல ஒரு இவன் வந்து பசியில் ஒரு ரொட்டி சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு நாய் அந்த இடத்துக்கு வருது. இவனை பார்த்து வாழை ஆட்டிக்கிட்டே சுற்றி சுற்றி வருது. இவனும் வந்து மகிழ்ச்சியுடன் அந்த நாய்க்கு ஒரு ரொட்டியை கொடுக்கின்றான். நாயும் ஃபுல்லாக ஒரு சின்ன ஒரு துண்டை கூட விரயம் பண்ணாமல் சாப்பிட்டுடுது. சாப்பிட்ட பிறகு மீண்டும் அதுக்கு பசி போல் இருக்குது. அவனை சுற்றி சுற்றி வருது, அந்த வாலாட்டிகிட்டே வருது. வேறு வழி இல்லை அப்படின்னும்போது அவங்ககிட்ட இருந்த ஒரு ரொட்டியாக போட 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 அது சாப்பிடுது. சொல்லி வைத்தாப்போல் கடைசி ரொட்டியை சாப்பிட்ட பிறகு அவங்ககிட்ட காலை தூக்கி நன்றி சொல்லிவிட்டு அது போயிடுது. இவன் என்ன ஒரு யூகத்தின் அடிப்படையில் அந்த நாய்க்கு சாப்பாடு போட்டான்னா, ஒரு நாள் பட்டினி கிடந்தால் நம்ம செத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் எங்கே போவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஆத்மார்த்தமாக அந்த விஷயத்தை பண்ணுறான்.
அதன் பிறகு அரண்மனைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அரண்மனைக்கு வெளியில் தர்ம சத்திரங்கள் நிறைய இருந்தது. அதில் அரண்மனையோட தர்ம சத்திரம் எதுன்னு கேட்டு அங்கே போய் சாப்பிட்டுட்டு ராஜாவை போய் பார்க்குறான். வந்த நோக்கத்தை சொல்கிறான். அப்போ ராஜா சொல்கிறாரு, நல்ல விஷயம், உனக்கு உதவி பண்ணல எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை, என்னுடைய குடிமகனாக இருந்து நீ என்னெல்லாம் தான தர்மங்கள் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அரசே இது நியாயமா? தான தர்மங்கள் பண்ணக்கூடிய அளவிற்கு என்கிட்ட பொண்ணும் பொருளும் இருந்தால் நான் ஏன் என்னுடைய பெண்ணுடைய கல்யாணத்துக்கு உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்க போகிறேன்? உண்மையிலே என்கிட்ட ஒன்றும் இல்லை ராஜா, என்கிட்ட இருக்க அந்த நாலுக்கான இடத்தையும் வீடையும் விற்றா அது வந்து 50 பொற்காசு கூட வராது, அது அந்த அளவுக்கு தான் அது. எனக்கு இன்றைக்கி திருமணம் நடத்தணும்னா 1000 பொற்காசுகளுக்கு மேலே தேவைப்படும், அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறேன் அப்படின்னும்போது, ஒரு தான தர்மம் கூட பண்ணலையா இது வரைக்கும் நீ பிறந்த அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்சு இல்லை, தான தர்மங்கள்னு சொல்கிறதுக்காக இல்லை, இப்போ நான் உங்களை பார்க்க வரும்போது ஒரு இடத்துல ஒரு நாய் வந்தது, அதுக்கு என்கிட்ட இருந்த ரொட்டியெல்லாம் போட்டேன், அவ்வளோதான், நான் வேறு ஒன்றும் பண்ணல. அதுக்கு ஈடாக நான் என்ன பண்ணேன்னா உங்கள் தர்ம சத்திரத்தில் வந்து சாப்பிட்டுட்டு அதை நேர் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல, நீங்கள் பார்த்து எதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த அரண்மனையில் ஒரு தராசு இருக்கும், அந்த தராசை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அது எப்படின்னா, தான தர்மங்கள் எவ்வளோ இருக்கோ இவன் பண்ணியிருக்கான்னு சொல்கிறானோ அதுக்கு சற்றும் குறையாமல் தங்க காசுகளை வந்து நிறுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தராசு. அந்த தராசை எடுக்கிறாங்க. இவன் தான தர்மம்னு சொல்லிட்டான், வேறு எதுவும் சொல்லலை. ஒரு பக்கம் தங்க கட்டிகளை வைக்கின்றார்கள். அது வந்து இவன் பக்கம் இருக்கக்கூடிய காலியான தராசு உயரவே இல்லை. அரண்மனைக்கு மொத்த தங்கமும் வச்சாச்சு, உயரவே இல்லை. ராஜா வந்து ரொம்ப அதிர்ந்து போய்ட்றார். ஐயா, நீங்கள் சாதாரண ஆளாக எனக்கு தெரியல, நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக வந்திருக்கீங்க, தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த விவசாயி சொல்கிறார், ஐயா அரசே, நான் சத்தியமாக ஒரு சாதாரண விவசாயி, இங்கே நான் ஒரு மந்திரமோ மாயமோ பண்ணலை, நான் மிக மிக சாதாரணமானவன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லும்போது அந்த இடத்துல தர்ம தேவதை தோன்றி, அரசே அவர் சொல்வதுதான் 100% உண்மை, அவருடைய தராசை நீங்கள் நடுவில் கொண்டு வரணும், உங்களுக்கு நேராக ஆக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களால் முடியாது, அதற்கான தங்கம் இந்த பூமியிலே கிடையாது. காரணம், அவர் அந்த நாய்க்கு உணவு கொடுத்தது வந்து மிகவும் மிகவும் ஆத்மார்த்தமாக, அதாவது வந்து கொடுக்குறோன்ற எண்ணம் இல்லாமல் தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த நாய்க்கு கொடுத்தாரு. அதுக்கு நீங்கள் நேரிடாக வேறு எதையும் வந்து அந்த இடத்துல பொண்ணையோ பொருளையோ ஆக்க முடியாது. அதனால் நீங்கள் அந்த விஷ பரீட்சையில் மற்றவங்களுக்கு பண்ணுற மாதிரிலாம் இறங்காமல் அவருக்கு என்ன தேவையோ திருமணத்திற்கு அந்த பொருட்கள்லாம் கொடுத்து அவரை மகிழ்ச்சியாக அனுப்புங்கன்னு சொல்லிடுவாங்க. அதே போல் ராஜாவும் அவரை வணங்கி அவருக்கு என்ன தேவையோ மகிழ்ச்சியாக கொடுத்து அவரை அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ இதன் மூலமாக நாம் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, விவசாயி தன்னுடைய உதவி தான் செய்த வந்து ஆத்மார்த்தமாக செய்தான். அந்த அந்த குறை மனசு அரை மனசு இல்லாமல் நான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, அந்த நாய் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக தன்னுடைய தர்மத்தை செய்தான். அதை அவனுடைய கடமையாக நினைத்து செய்தான். பலன் தானாக வரும் அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். உலகத்தில் வந்து மிக சிறந்த தர்மம் என்பது வந்து எதையும் எதிர்பாராமல் அதை அதன் போக்கிலே செய்து முடித்து விடுவது. அது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. நம்ம நிறைய பேர் அதாவது பொது நலத்தில் சுயநலம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் இது பண்ணால் எனக்கு இது கிடைக்கும், நான் இந்த இது வேண்டிக்கிறேன், இது பண்ணால் இது நடக்கும், இதெல்லாம் வந்து பிஸ்னஸ் டீலிங். அப்படிலாம் இல்லாமல் எனக்கு என்ன நடக்கும்லாம் தெரியாது, ஆனால் இது என்னோடய குணாதிசயம், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் தன்னிடமிருந்த உணவை கொடுத்து விட்டு பட்டினி கிடந்து அவனுக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்து தர்ம சத்தத்தில் போய் சாப்பாடு கிடச்சிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் முழுவதும் இந்த நாய்க்கு சாப்பாடு பண்ணலாம், அவன் பட்டினி கிடந்திருக்கான் பார்த்தீங்களா? அதான் உச்சக்கட்ட சுகானுபவம். அப்போ நாமும் நம்ம நிறைய பேருக்கும் ஒரு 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 கேள்விக்குறி உண்டு. அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் ஏன் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஏன் நினச்சது நடக்கலை அப்படின்னு சொன்னால், கொடுக்குற பழக்கமே கிடையாது. வலது கையில் கொடுக்குறது இடது கையை தெரியக்கூடாதுல்ல. வலது கையில் கொடுக்குறம்போது ஒரு விரலுக்கு தெரியுது, அந்த வலது கையில் இன்னொரு விரலுக்கு தெரியக்கூடாத அளவுக்கு உங்களுடைய எண்ணம் இருக்கணும். நீங்கள் அந்த அளவுக்கு மெச்சூர்டாக மாறணும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸோடு தான் இருப்பாங்க, பேசுகிறது எல்லாமே. எனக்கு இது நடக்கலை, என் கணவர் இப்படி பண்ணிட்டார், என் வீட்டில் இது நடந்தது, என் ஃபேக்ட்ரியில் இது நடந்தது, இது போல் ஆயிரக்கணக்கான கேள்விகள். என் மனைவி கோவப்படுறா, என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே சொல்லக்கூடிய எல்லாருமே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா பெரிய சொத்து இருக்கும், பெரிய பண வசதி இருக்கின்றது. ஆனால் இவங்க யாருக்குமே பெரிய அளவில் கொடுக்குற எண்ணம் கிடையாது. இது நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறேன். ஒரு சமுதாயம் மிக சிறப்பாக இருக்கின்றது தமிழ்நாட்டில் அப்படின்னா அந்த சமுதாயத்துக்கு கொடுக்குற பழக்கமே இல்லை, ஏமாறுகின்ற பழக்கம் இருக்கின்றது. நீங்கள் ஈமு கோழியா உடனே ஏமாறுறதுக்கு அங்கே 1 லட்சம் பேர் இருப்பான். நீ வந்து பிட்காயினா ஏமாறுறதுக்கு 10 லட்சம் பேர் இருப்பான். ஏன்னா உழைக்காமல் பணம் வரக்கூடிய விஷயங்கள். நம்பர் 3 வந்து பாசியாக அதிக வட்டியாக நீங்கள் என்ன ஸ்கீம் ஆரம்பித்தாலும் அதில் ஏமாறுறதுக்குண்டு ஆயிரக்கணக்கான பேர் உள்ள ஒரு பூமியில் ஜோசிகாரர்கள் சொன்னாங்கன்னா அதுக்காக யந்திரங்களையும் தகடுகளையும் வாங்கி ஏமாறுற பூமியில் கொடுப்பதற்கான பழக்கம் இல்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். கல்யாணம் நடக்கலை, சூசைட் நடக்கும், குழந்தை பிறக்காது, குழந்தை தள்ளி போகும், திருமணம் தள்ளி போகும், 2 7 ராகு கேது சுத்த ஜாதகம் செவ்வாய் இப்படி பேசிய ஒரு வீணாக விளங்காமல் போகக்கூடிய ஒரு சமுதாயமாக ஒரு ஒரு சமுதாயம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. இது ஏதோ அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் இல்லை, இது வந்து இது அப்படியே பரவும் தானே. கொரோனா மாதிரி ஒரு ஒரு ஊராக பரவும் இல்லையா? அங்கே இருக்க பழக்கம் அங்கே 4 பேர் போயிட்டு வந்தோன்னா அவனால் வந்து அடுத்த ஊருக்கும் பழகும், பரவும். அப்போ நாம் வந்து இந்த இடத்துல கொடுக்க பழகணுன்றதை வந்து எல்லாருமே முடிவெடுப்போம். தூக்கி அள்ளி கொடுக்கணும் அப்படின்றதான் விஷயம். ஏன்று கேட்கக்கூடாது. என்ன நம்மளுடைய சுக துக்கங்களை குறைச்சிக்கலாம். நம்ம ஒரு வாட்டி ஹோட்டலுக்கு போனால் 10,000 20,000 செலவாகுது. ஒரு ட்ரெஸ் வாங்கினா 20,000 30,000 வாங்குகிறோம். கம்மி பண்ணிக்கலாம். இல்லாததற்கு கொடுப்போம். நான் திரும்ப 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 பல முறை சொல்லிட்டேன், நம்ம கடவுள் பணத்தை கொடுக்கும்போது ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடாது, ஸ்டாண்டர்ட் ஆஃப் கிவிங் இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுப்பதற்கு தான் இந்த உலகம். நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்கலாம் அந்த அளவுக்கு உயரமாக உயர்த்தப்படுவீர்கள் கடவுளால். ஆகவே தயவுசெய்து நாளைக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவனாக, ஒரு மனிதனாக நீங்கள் உருமாறணும். ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹைட்டுக்கு நீங்கள் போகணும். உச்சத்தை, உங்கள் வாழ்க்கையின் உச்சத்தை தொடணும். மகிழ்ச்சியாக இருக்கணும் எப்போதுமே, ஆனந்தமாக இருக்கணும் எப்போதுமே அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் கொடுக்க பழகுங்கள். பணக்காரர்கள் எல்லாருமே, இல்லாதவர்கள் எல்லாம் இந்த நாய்க்கு ரொட்டி போட்ட மாதிரி தான். ஒரு வேளை சோறாவது கொடுங்க. அந்த தானம் தர்மம் என்பது வந்து நம்ம ஏதோ ஒரு 1000 பேர் கூப்பிட்டு சோறு போடுறதில்ல. ஒரு வேளை சோறு நீ சாப்பிட்றல, அதில் அரை சோறு இன்னொருத்தன் கொடுக்க முடியாதா? அந்தளவுக்கு மோசமாக இருக்கும். வீதியில் இருக்கக்கூடிய குடி இல்லாத ஒரு சாதாரண ஒரு மனநோயாளி இருப்பான், பஞ்ச பராரியாக இருப்பான், வந்து மாற்று வழி இல்லாமல், உணவுக்கு மாற்று வழி இல்லாமல், மாற்று அப்படின்ற ஒரு விஷயமே என்னன்னு தெரியாமல் வாழக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு வேளை சோறு போட முடியாதா என்ன? சின்னதாக தூங்குங்க, அது பெரிய மாற்றத்தை உங்களுக்கு வந்து நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். இன்றைக்கி நம்ம ஜென்ரலாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காக சொல்லிடுறேன். நேற்று சொன்ன விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நாடி ஜோதிடரை பற்றி ஒரு விஷயம் சொல்லிவிட்டு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அதில் வந்து நான் இன்றைக்குன்னு வந்து பெண்டிங் வச்சுருக்கேன். அது என்னென்னா, நாடி ஜோதிடர் சொன்னது வந்து உங்களுடைய குலதெய்வம் மாடன், அதை அப்படியே பாட்டாக படிக்கிறார். உங்கள் குலதெய்வம் பேர் கேட்குற மாணிக்கசாமி தம்புரான் மாடசாமின்னு சொல்கிறேன். மாடசாமி தான்ப்பா இருக்கும், நீ போய் பாருப்பா அப்படின்னு சொல்கிறார். அவர் ஒரு முஸ்லீம். இங்கே வந்து எங்களுக்கு பிரசன்னம் பார்த்தோம், எங்கள் ஊர் ஒரு ஐயர், அவர் வந்து சோழி போட்டு பார்த்துட்டு, இந்த கோயிலுக்கு மாடசாமி தான் பேர், நீங்கள் மாணிக்க தம்புரான்றது வந்து ஒரு குரு மூர்த்தம், அவரை நீங்கள் குருவாக தான் வழிபடணும், அவரை நீங்கள் எந்த காலகட்டத்துலையுமே அந்த பேரோட இந்த சாமிக்கு பேர் சேர்க்கக்கூடாது, இது மாடசாமி கோயில்னே பேர் வைங்கன்னு சொன்னார். இது சில சமயங்களில் நாம் சில விஷயங்கள் நமக்குன்னு தெரிய வரும்போது அதிர்ந்து போகும் பார்த்தீங்களா. நான் அப்படியே பேச்சு மூச்சு இல்லாமல் ஆன தருணம் அது. அப்போது இது எப்படி நடந்தது, ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னால், அதுதான் கடவுளுடைய செய்கை. இவ்வளோ நாள் முட்டாள்தனமாக கும்பிட்டுருக்கலாம், இவ்வளோ நாள் முட்டாள்தனமாக ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு நேரம் வரும்போது அதே கடவுள் அந்த விஷயத்தை யார் மூலமாக சரி பண்ணுமா பண்ணிக்கிறாரு. எங்கள் கோயிலில் வந்து இன்ஃபேக்ட் வந்து கரண்ட் கிடையாது, இபி கனெக்ஷன் வாங்குகிறோம், ப்ளஸ் வந்து இபி பில் பே பண்ணணும். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு என்ன நடந்தா, எனக்கு என் குலதெய்வத்துக்கு வெளிச்சம்ன்ற ஒரு விஷயத்தை என் வாயிலாக நடத்திய பிறகு என் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் கிடைத்தது. 2018க்கு அப்புறம் தான் நான் உலக புகழ் பெறுகின்றேன். நான் வாசலாம் தூக்கி குப்பையில் போடுங்க. சொக்கலிங்கம், ஆண்டாள் சொக்கலிங்கன்ற ஒரு நேமு ஆண்டாளோடு சேர்த்து லட்சக்கணக்கான பேர் சொன்னது லட்சக்கணக்கான பேருக்கு தெரிய வந்தது எப்படின்னா, அந்த என் குலதெய்வத்துக்கு வந்து வெளிச்சம் கொடுத்த பிறகு தான். இன்ஃபேக்ட் இதை நான் வந்து கோரிலேட் பண்ணலாம். ரஜினிகாந்த் வந்து 1000 படம், ஆயிரக்கணக்கான அப்பியரன்ஸ் வந்து இந்த பூமியில் வந்து பப்ளிக் முன்னாடி கொடுத்துருக்கலாம், படம் வாயிலாக, பேச்சு வாயிலாக. ஆனால் 1994 அவர் வந்து அண்ணாமலையார் கோயிலுடைய கிரிவல பாதைக்கு வெளிச்சம் கொடுத்த பிறகு தான் அவர் உலக புகழ் பெற்றார். அதான் உண்மையும் கூட. அப்போது உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்களும் வந்து உங்களோட குலதெய்வம் கோயிலில் வந்து ஒரு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுங்க, திரி வாங்கி கொடுங்க, சுத்தமான நெய் வாங்கி கொடுங்க. சரி, குலதெய்வ கோயிலே ஏற்கனவே பண்ணுறாங்களா, மற்ற கோயிலுக்கு அது பண்ணி கொடுங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து Pathukani கோயிலுக்கு வரீங்களா, ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு என்ன சிரமம்? அந்த எண்ணெய் வாங்கி என்ன வித்துறா போகிறாங்க? கோவிலுக்கு மனசார எண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்ல எண்ணெய்னா நல்ல எண்ணெய், கலப்பட எண்ணெயில் 5 எண்ணெயெல்லாம் சேர்த்து அதெல்லாம் கிடையாது. நல்ல எண்ணெயாக நெய்யோ, நெய்னா சுத்தமான நெய், அக்மார்க் நெய் வாங்கி கொடுங்க. இந்த நெய்வேத்தியங்களுக்கான பொருட்கள், நெய், மஞ்சள், இது போன்ற விஷயங்கள் கோயில்களுக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப விசேஷம். அப்போது நான் என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் உங்கள் லைஃப்லேயும் அது போல் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நடக்கும். நீங்கள் கடவுளை முழுசாக நம்புகிற பட்சத்தில். 2018லேருந்து 2024 ட்ராவல் பண்ணிட்டேன். அதே கடவுள் 2024 யாரையோ ஒருத்தருக்காக மூலமாக என்னை ஒரு இடத்துக்கு வர வச்சு, திருவண்ணாமலைக்கு வர வச்சு, திருவண்ணாமலேருந்து எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் ஊரில் பிரசன்னம் பார்த்து, அஷ்டமங்கல தேவ பிரசன்னம் பார்த்தா அதில் உண்மைகள் தெரிய வருகின்றது. ஸோ நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், எத்தனை லட்சம் செலவானாலும் I will do it அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்களும் அதே போல் உங்களோட குலதெய்வம் போன்ற விஷயங்களை எந்த மைனஸும் இல்லாமல் கொஞ்சம் நேர்த்தியாக அதை கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா அது நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அண்டு நிறைவாக 3 விஷயங்கள் மட்டும் இன்றைக்கி நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து நாளைக்கு சிவன்மலை கோயிலுடைய அன்னதானம். அதாவது கிருத்திகை, ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கும் சாயந்தரம் 5 to 8 கீழே உள்ள வெள்ளாஞ்செட்டியார் மண்டபத்தை வைத்து நடைபெறும். சிவன்மலைக்கு கீழே, அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ராமப்பட்டினம் வெள்ளாஞ்செட்டியார் கல்யாண மண்டபம்னு இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான நம்பர் 9150623623, 9150 623 623. நம்பர் 2 வந்து நிறைய பேர் வந்து வேஷ்டி சேலை, இப்போ நம்ம வந்து பொங்கல் நான் பிளான் பண்ணது விஹெச் புடவை பிளான் பண்ணது வேறு விஷயம், அது கொஞ்சம் டிலே ஆகிறதுனால நீங்கள் வந்து வேஷ்டி புடவெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து Pathukani கோயிலுக்கே கொண்டு வந்துடுங்க. நம்ம அந்த கோயில் சார்பாக அங்கே கூடிய டிசர்விங் பீப்புளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். அங்கே கோயில் நிர்வாகத்தில் அதை ஒப்படைச்சிடலாம். 63 79 சாரி 6379 667982. திரும்பவும் சொல்கிறேன், 63 79 66 79 82. ஸோ நீங்கள் வேஷ்டி புடவை, ப்ளவுஸு, சட்டை, தைக்காமல் சட்டை எது கொடுத்தாலும் Pathukani கோயிலில் நான் 13ஆம் தேதி இருப்பேன், அங்கே கொடுத்துடலாம். இந்த ராசிபுரம் பக்கம், சேலம் பக்கம், நாமக்கல் பக்கம் இருந்தீங்கன்னா தயவுசெய்து கைவீசி வராமல் அந்த லக்ஷ்மி ஸ்வீட்ஸில் ராசிபுரத்தில் இருக்குது, அங்கே கொஞ்சம் அந்த மைசூர் பாக்கு வாங்கிட்டு வாங்க. அந்த கீ மைசூர் பாக்கு வரவங்களாம் உங்கள் சார்பாக நீங்களே கொடுங்க. அது முடிஞ்சால் ஒரு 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 ஸ்வீட்டையும் பாதி பாதியாக கூட வெட்டி எடுத்து வந்துருங்க, நிறைய பேர் கொடுக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் சைக்காலஜிக்கலாக நிறைய விஷயங்கள் பேச நினச்சேன். இதுக்கு அகைன் வந்து இது நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த விஷயங்களை. ஸோ சிவன்மலை வந்து 9150623623. Pathukani க்கு வந்து நீங்கள் வரீங்க, எவ்வளோ பேர் வரீங்கன்றது கன்ஃபார்ம் பண்ணுங்கள். 6379667982. அண்டு நிறைவான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ அந்த Pathukani யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்கன்றதை தயவுசெய்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமாக எங்களுக்கு தேவைப்படுகின்றது. ஏன்னா அத்தனை பேருக்கு வந்து சரியாக சமைக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த tiruchendur பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். நாளைக்கு திருப்பூர் வட்டாரத்தில் இருக்கவங்க, கோயம்புத்தூர் வட்டாரம், இந்த ஈரோடு அந்த வட்டாரத்தில் இருக்கவங்க சிவன்மலைக்கு முடிந்தால் வந்துட்டு அந்த அன்னதானத்தை முடிச்சுட்டு அந்த கோயிலுடைய முக்கியமான பூஜையான, ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு 8 வருடங்களுக்கு முன்னாடிலேருந்து நான் சொல்லிகிட்ருக்கேன் அந்த விஷயத்தை. அந்த பள்ளியறை பூஜையை ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. முடிஞ்சால் அதை அட்டன் பண்ணிட்டு போங்க. இல்லை இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த tiruchendur முருகனுக்கு பழனி முருகன் தாய் ஆண்டாள் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.